சகோதரர்களே அல்லாவுக்கு அன்பு அன்புமிக்கவள் தாய் அல்லாவுக்கு அடித்ததாக மன்னிப்பவள் தாய் மட்டும்தான் தந்தை விரட்டுவார் தாய் விரட்ட மாட்டாள் தாய் வரட்ட மாட்டால் தந்தை அடித்து உதை அனுப்புவார் தாய் இறக்கம் காட்டுவார் சகோதரர்களை எவ்வளவு அணியாக செஞ்சுவார்கள் தாய் இறக்கம் தான் காட்டுவாள் அவளால் அது மட்டும் தான் முடியும் இந்த தாயை இன்றி எத்தனை பேர் மதிக்கிறோம் எத்தனை பேர் மதிக்கிறோம் எமனிலே ஒரு பாதி அதாவது ஒரு நாட்டுப்புறத்தில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு சம்பவம் சம்பவம் சொன்ன வாழ்க்கையில பாடம் என்றதனால சொல்றோம் கண்ணியமான சகோதரிகளே எமனுடைய ஒரு இமாவின் சம்பவத்தை அறிவிக்கிறாங்க ஒரு வாலிபன் அவனோட உம்மா மட்டும் தான் வாப்ப மௌத்தி வாப்பா மௌத்தி உம்மா ஒரு பத்தினியான ஒரு பெண் இளம் வயதுலயே வாப்பா மௌத்தி அதுக்கு பின்னால உம்மா திருமணம் செய்யல அந்த தாய் என்ன செய்யறாங்க மகனை அன்பாக வளர்க்குறான் அன்பாக வளர்க்குறான் எந்த அளவுக்குன்னு சொன்னா இந்த பெண்ணோடயும் பேசக்கூட விடமாட்டாங்க ஏ ஏண்ட புள்ளட ஒத்துமொத்த அன்பென் ஏண்ட புள்ளட முழு அன்பும் எனக்கு மட்டும் கிடைக்கோடு மண்டி அந்த தாய் எதிர்பார்க்கிறாள் தான் இன்னொரு கணவனை கூட தன் வாழ்க்கையில சேர்க்கல உம்மா இப்ப அந்த மகன் பெரிய ஒரு மோசமானவன் அவளுக்கு ஒரு மகள் இருந்தால் அவளுக்கு ஒரு மகள் இருந்தால் அவன் என்ன செய்தான் ஒரு நாள் இந்த பத்தினையான இந்த பெண்ணை கணவன் இல்லாத பெண்ணை தப்பான ஒரு நடத்தைக்காக வேண்டி தடுமாறினான் அவள் அல்ல அவை பயந்தவள் தன்னை பாதுகாத்துக் கொண்டால் தன்னை பாதுகாத்துக் கொண்டால் நீ இப்படி தவறாக நடந்தால் இந்த நாட்டுடைய அரசனிடத்திலே இந்த நாட்டுடைய தலைவனிடத்திலே உனக்கு உன்னை பற்றி சொல்லி உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் என்று பயம் காட்டினான் அந்த பத்தினி பெண் இந்த நேரத்தில் இவன் உடனே விட்டான் இவன் ஒரு வைராக்கியம் வைத்தான் எப்படியாவது அவளை பழிக்கு பழி வாங்க வேண்டும் யாரை அந்த பெண்ணை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று வைராக்கியம் வைத்தவன் என்ன செய்தான் தன்னுடைய மகளை வைத்து பிடித்தான் அவளுடைய மகளை அவளுடைய அவளுடைய அந்த தாயுடைய அந்த பத்தினி பெண்ணுடைய மகனை பிடித்தான் இருவருக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கிறான் இருவருக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கி சொன்னான் நீ என்னுடைய மகளை முடித்தால் உனக்கு என்னென்ன சன்மானம் தருவேன் என்னுடைய மாளிகை உனக்கு என்னிடத்துல இருக்கும் அனைத்து தங்குங்களும் உனக்குத்தான் என்னுடைய சொத்து பூராக உனக்கு தான் சந்தோஷம் அவளோ ஒரு அழகான ஒரு பெண் இவனால் தாங்க முடியாத அன்பு கொண்டாள் இப்ப யார மறந்தான் உம்மாவ மறந்தான் உம்மாவ மறந்தான் ஏ உம்மாட அன்பு நிறைய வேண்டிய இடம் வேற ஒத்தர் அன்பு வந்திருக்கிறது வேற ஒத்தர் அன்பு கண்ணியமான சகோதரர்களே தாய்மார்களே இந்த நேரத்தில் அவன் சொன்னான் என்ன தெரியுமா இந்த மோசமானவன் நீ என்னுடைய மகளை முடிப்பதாக இருந்தால் இவ்வளவு சொத்தையும் தருவேன் ஆனால் ஒரு நிபந்தனையோடு தான் தருவேன் என்ன நிபந்தனை தெரியுமா உன்னுடைய உம்மாவை நீ கொல்ல வேண்டும் யார தாய் நவுது பில்லாகி மின்ஹா அல்ல மனைவரையும் பாதுகாப்பானாக கண்ணியமான சகோதரர்களே சொன்ன வார்த்தை என்ன நிபந்தனை உன்னுடைய தாயை நீ கொலை செய்து அவளுடைய ஈரலை கொண்டு வர வேண்டும் ஹாட்டை கொண்டு வர வேண்டும் சொல்லுகிறான் இவன் போறான் இவனுக்கு தேவை சொத்து வேணும் சொத்து வேணும் அந்த பெண்ணை அடையணும் போறான் பாக்குறான் எட்டி உமா தூக்க உமா தூங்குறாங்க கத்தி எடுத்து ஒரு குத்து குத்தினார் தாய கொலை செஞ்சார் கிழிச்சா நெஞ்ச ஹார்ட் எடுத்தா எடுத்துட்டு ஓடி வார ஓடி வார நேரம் ஓடி வார நேரம் எடற்பட்டி கீழே விடுகிறார் ஹார்ட் கையில் இருக்குது அந்த ஹார்ட் பேசுது வலதில் ஹபீப் எனது அருமை அன்புக்குரிய மகனே ஹல் அசாத் அந்த சூர் உனக்கு ஏதாவது கெடுதி வந்துட்டா வாப்பா தாயுடைய இதயமாக இருந்தாலும் மகனோடு பேசும் அந்த இதயம் பூராக இருப்பது மகனுடைய அன்புடைய அன்பு இத பிள்ளைகள் இல்ல இன்னைக்கு நாங்க விளங்குகிறோம் உமாட அன்ப எனக்கத்தை அதுக்கு பின்னால சகோதரிகளே தாய்மார்களே இவன் எலும்புறான் எலும்பி கவலைப்படுறான் என்ன உம்மா பேசினா பரவாயில்லை என்ன உம்மாட ஹார்ட் வேலை செய்யும் தெரியும் எங்களுக்கு ஹார்ட்ட கலட்டினாலும் வேலை செய்யும் சில நிமிடங்கள் அப்ப வேலை செய்த அந்த ஹார்ட் பேசியது என்னோடண்டா என்ற தாய் எவ்வளவு என்போடு அன்பு வைத்திருக்கிறாள் கவலை தாங்க முடியல இப்படிப்பட்ட பாவி நான் எதற்காக இதற்கு பின் உயிர் வாழ வேண்டும் என்று கச்சியை எடுத்து குத்தை பார்க்கும் போது மரண படுக்கையில இருக்கிறாள் தாய் இன்னும் அந்த தாய் சொல்லுகிறாள் யாபுனை எனது மகனே எனது மகனே என்னுடைய உள்ள கொன்றாரு ஏண்ட ஒரு கொண்டுட்டாய் இன்னக்கு கதத்த நப்சியல் அவ்வல் கல்பில் அவ்வல் என்னுடைய முதல் உள்ள கொண்டுட்டாய் மகனே

நானும் உனக்கு தந்ததுக்காக உன்னை பெத்தடிச்சு வளர்த்து ஆளாக்கியதுக்காக உண்ட சொர்க்கம் உண்ட உம்மா நன்றி செலுத்தி என்று சொன்னான்